Allahu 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 Allah Allahu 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 Allah Allah.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பாரம்பரிய கிறிஸ்தவ குடும்பம். கிட்டத்தட்ட ஒரு 5 தலைமுறையாக எனக்கு தெரியும். எங்கள் தாத்தாவுடைய தாத்தாவுடைய பேரும் ஆசீர்வாதம்ன்ற அளவுக்கு ஒரு 200 வருட கால கிறிஸ்தவ பாரம்பரிய வாழ்க்கை என்னுடைய இஸ்லாத்தினுடைய அழைப்பின்பால் இன்னைக்கு விரிசல் விட்டுருக்கு. இந்த குடும்பம் என்ன வரல. இந்த மனைவி 2 பிள்ளைகள் எனக்கு, 2 பெண் பிள்ளைகள், ஒரு ஆண். இன்றைக்கு என் குடும்பம் 3 பேருமே வரல, 4 பேருமே. அவருக்கு ஏதோ அப்பா யாரோ அவரை மெஸ்மரிசம் பண்ணிட்டாங்க, யாரோ ஒரு மூளை குழப்பிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு இருக்கிறாங்க. நான் உண்மையிலேயே ஆராய்ச்சி செய்து நான் கிறிஸ்தவனாக இருக்கும்போதே நான் வந்து இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொண்டவன் அல்ல. அப்போவே எங்கள் வீட்டுக்கு எனக்கும் பிரச்சனை வரும், ஃபாதருங்களுக்கு வீட்டுக்கு ரெவரண்ட்டுங்க யாருன்னா வந்தாங்கன்னா அவங்களுக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை வரும். நான் இப்போ ஒரு ஃபாதர்கிட்ட கேட்டிருக்கேன், இறைவன் வந்து மனிதனாய் பிறந்து மனித குலத்துக்காக மரித்தார்னு பைபிளே நீங்கள் காட்டினீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அவங்களால காட்ட முடியல அந்த வாசனத்தை. இறைவன் வந்து மனிதனாக பிறந்து மனித குலத்துக்காக அவர் ரத்தத்தை சிந்தினார் அப்படின்ற ஒரு கான்செப்டை பைபிளே எனக்கு காட்டுங்க, காட்டினீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னும் போது, இல்லை அவர் வந்து கிறிஸ்தவர், பார்த்து ஜாகிரதையாக பார்த்துங்க அவரை, அவருடைய பாதை வேறு மாதிரி போயிட்டு இருக்குது.
பதில் சொல்லல.
ஆமாம், அவரை ஜாகிரதையாக பார்த்துங்க, எங்கேயோ கொண்டு விட்டுற போது போல இருக்குது அப்படின்னு நினச்சாங்க. அதே மாதிரி இன்னைக்கு எங்கேயோ கொண்டு போய் விட்டுருச்சு. இன்னைக்கு குடும்பம் பூரா ஈஸ்டர் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க எங்கள் வீட்டில். நான் மட்டும் பிரிஞ்சு வந்துட்டேன். ஆமாம், இன்னைக்கு வந்து என்னென்னா, ஒரு காலத்தில் வந்து இந்த ஊழியக்காரங்க ஊழியம் பண்ணுவாங்க. பிளஸ்ஸிங் டிவி எல்லாம் இருக்குது, ஏஞ்சல் டிவிங்கெல்லாம் டிவியில் வரும். அதில் வந்து நிறைய பாஸ்டர்ஸுங்க பேசுவாங்க, செய்வாங்க. அப்போது ஏதோ ஒரு கேட்டு இருந்திருக்கேன் காலம் உண்டு. ஆனால் அல்லாவை ஏற்றுக்கொண்ட பிறகு அது அப்படியே மண்டையில் அப்படியே அம்பு பாயிற மாதிரி இருக்குது, இந்த அப்படியே குத்துற மாதிரி இருக்கு எனக்கு. அப்போது அந்த அந்த விஷயங்கள்லாம் கேட்க முடியல. அதனால் அந்த அந்த மாதிரி டிவியில் வரும்போது வெளியே வந்து போயிடுது. ஸோ இதுக்கு தான் என்ன காரணம்னா, இது மஹபத், அதை இறைவன் மீது கொண்ட ஒரு பாசம். எப்படின்னா சின்ன வயதுலேருந்தே என்னை டச் பண்ணி அவர் கொண்டு வந்து இஸ்லாத்தில் கொண்டு வந்து நுழைச்ச விதம் வந்து எனக்கு தெரியும், அல்லாஹ் அறிவான். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த பாசம் வந்து என்னது ஒரு வெறித்தனமான ஒரு தாவா பண்ண தோணுது எனக்கு. மற்றவங்க மத்தியில், கிறிஸ்தவங்க மத்தியில் யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இந்துக்கள் வீட்டாக இருந்தால் கூட சரி, தூக்கி போட்டு அதை வெளியே தூக்கி போட்டுருங்க அப்படின்னு. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, என்ன சார் நீங்கள் அது தூக்கி உங்கள் சாமி, எங்கள் சாமி உங்கள் சாமி எல்லாம் இல்லை, எல்லா சாமியும் ஒரே சாமி, அவன் அல்லாஹ் தான் அப்படின்ற ஒரு தைரியமான சொல்ல வேண்டிய காரணம் ஏற்பட்ட காரணம் இறைவன் மீது கொண்ட பாசம், பற்று.
ஸோ தாயிக்களுக்கு வந்து முதல்ல வந்து ஏதோ ஜின்னாபாய் கூப்பிடுறாரு, ஏதோ ஒரு தாவா சென்டர் இருக்குது, ஒரு சாயந்தரம் போகிறோம், போயிட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே தலையை காமிச்சிட்டு ஓடி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அல்லாஹ் மீது பாசம் கொண்டு ஒரு தாவா பணி செய்தீங்கன்னா அது உண்மையாகவே வந்து அது கொடுக்கும், அது ஒரு வெற்றியை கொடுக்கும். சகோதரர் சொன்னது போல இஸ்லாமாவே பிடிக்காது எனக்கு. கிறிஸ்தவ மக்களை பார்த்துவேன், இந்து மக்களுக்கு பழகிறேன். பிஃபோர் நான் இஸ்லாத்துக்கு வந்தது இஸ்லாமியர்கள்னா பிடிக்கல. ஏன் அந்த மாதிரி இருக்கு? இஸ்லாமியர்கள்னா பிடிக்காத மக்களுக்கு வெறுப்பை தட்டக்கூடிய அளவிற்கு ஏன் இஸ்லாம் மக்கள் இருக்கிறாங்க? அது அதனுடைய அதை வந்து முதல்ல ஃபர்ஸ்ட் கலைஞ்சிடணும். நமக்குள்ள ஒரு அன்பு பாசத்தை வர வச்சுக்கணும். நமக்குள்ள ஒரு புதிதாக வரவங்களை நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நான் வந்து இந்த ரம்ஜான் வந்தால் இன்ஷா அல்லாஹ் 2 வருஷம் வரப்போகுது. ஆரம்ப காலகட்டத்தில் ஓடிலான்னு கூட நினைச்சேன். ஓடிலான்னா எப்படி சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டு இஸ்லாத்துக்கு வந்துட்டோமே, இப்போ இந்த மனுஷர்களுடைய நடவடிக்கைகள் ரொம்ப மோசமாக இருக்கே, என்ன பண்ணுறது, நம்ம பேசாமல் எங்கேயாவது அவுட் ஆஃப் ஸ்டேட் போயிட்டு வெளியூருக்கு எங்கன்னா போயிட்டு தங்கிட்டு அப்படியே ஒரு மறைமுகமாக வாழ்ந்துடலாமான்னு அப்படி நினைச்சேன். அவங்களுடைய டார்ச்சர், இஸ்லாமியர்கள் கொடுத்த டார்ச்சர், அவங்க வந்து ஏதோ இவனுக்கு என்ன தெரியும், இவன் யாரு, நம்ம ஆரம்ப பூர்வீகமாக நம்ம இஸ்லாத்தில் இருக்கிறோம், பூர்வீகமாக நம்ம தாடி வச்சுக்கிறோம், மீசை கத்தரிச்சிருக்கிறோம், நம்ம தான் இஸ்லாமியர் அப்படின்ற அளவுக்கு அவங்க கொடுத்த ஒரு டார்ச்சர் வந்து உண்மையாகவே வந்து ஓடிடலாமான்னு தோணுச்சு. அதுக்கப்புறமா நிதானிச்சு ஒரு தைரியம். அது குரானை படிக்கும்போது இல்லை, நம்ம மனுஷரை பார்க்க வேணாம், மனுஷரை தான் பார்த்தோம். கிறிஸ்தவத்தில் மனுஷரை பார்த்தோம், மனுஷருடைய செய்கை சரியில்லை, வேதத்தை ஆராய்ஞ்சோம், வேதமும் பொய்யா இருக்கு. ஸோ கிறிஸ்தவ வேதம் பொய்யா இருக்கிறதுனால தான் மனுஷன் பொய்யா இருக்கிறான். ஆனா இங்கே வந்து குரான் அப்படி இல்லை, உண்மையை போதிக்குது. அதனுடைய சாராம்சங்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அது வந்து நான் வந்து ஒரு சினிமாவோட கதையாசிரியர், நிறைய டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். என்னை ஸ்கிரிப்ட் ரைட்டிங்க்கு நிறைய பேர் என்னை கூப்பிட்டு யூஸ் பண்ணுவாங்க. கேட்டால் உனக்கு அந்த ஃப்ளோ வருது, அதாவது நீங்கள் எதை கொண்டு போகிறீங்களோ அது அழகாக கொண்டு போகிறீங்க, எதை கொண்டு வந்து வைக்கணுமோ அதை வைக்கிறீங்க, எதில் முடிக்கிறீங்களோ முடிக்கிறீங்க, அது பேர் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. அது அந்த ஃப்ளோ வந்து எந்த வேதத்தையும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் குரான்ல இருக்காது. புரியுதுங்களா? அந்த ஃப்ளோ வந்து நான் கண்டுபிடிச்சேன். ஓ, இது ஒரு அருமையான ஒரு நீரோடை போல இருக்கு அந்த வார்த்தைகள், எப்படி எப்படிப்பட்ட ஒரு அதிசயம் இது. உண்மையாவே பார்க்க போனா ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எப்படி அந்த அவர் குருடர்களை பார்வையடைய வைக்கிறது, அப்பாணிகளை நடக்க வைக்கிறது போன்ற ஒரு அதிசயத்தை கொடுத்தாரோ அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு குர்ஆன் ஒரு அதிசயம். அதுதான் நம்ம ஏற்றுக்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நிறைய பேர் என்னை கேட்பாங்க, இந்த மாதிரி நம்ம அவர் என்ன அவர் அற்புதமே பண்ணலையான்னு கேட்பாங்க. இந்த குர்ஆனே ஒரு அற்புதம், இந்த குர்ஆன் ஒரு அற்புதம், இதை தவிர வந்து ஒரு அற்புதம் இல்லை. இது எப்படி அற்புதம்னா எனக்கு டைம் கொடுங்க, ஒரு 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 1 hour இல்லை half an hour நான் பேசணும் உங்ககிட்ட அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ இந்த ஒரு அல்லாஹ்வின் மீது கொண்ட ஒரு பாசம் அது. நம்ம வந்து முதல்ல வந்து இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறவங்களை அரவணைக்கணும், அவர்களை தட்டி கழிக்கக்கூடாது. நேற்று ஒருத்தர் வந்து இது பயான் பண்ணார், ஜும்மா பயான் பண்ணாரு. அவர் அரபி தெரியாம, அரபி இல்லாம சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்ட்டார்.
இப்படியான ஒரு தவறான ஒரு பயான்கள்லாம் நடக்குது. ஒருத்தன் அரபி பேசுறேன்னா அவனால சொர்க்கத்துக்கு போக முடியாது, ஏன்னா அங்கே அரபியில தான் பேசுவாங்க சொர்க்கத்துல, அரபி தெரியாதுன்னா சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்போ நான் நினச்சேன், ஏடா 70 வயசுல கூட ஒருத்தன் ரிவர்டட் ஆகிறான், அப்போ அவன் எப்படி அரபி கற்றுக்கிட்டு எப்படி அவன் வந்து சொர்க்கத்துக்கு போக முடியும்? இப்போ என்ன இது மாதிரியான சில போதனைகள் புதுசாக வந்துக்கிறவன் பார்த்தான்னா ஓடிடுவான். நம்ம எப்போ இந்த அரபி கற்றுக்கிட்டு சொர்க்கத்துக்கு போகிறது, நம்ம வந்து நரகத்துல இருந்துடலாம் தான் இருக்கு. ஸோ இது மாதிரி அந்த ஒரு ஜாதி, அந்த ஒரு தனக்கு தான் சொந்தம், சொத்து, அது இஸ்லாம் என்பது நமக்குடைய சொத்து அப்படின்றத வச்சிருந்தாங்க. இந்த என்னைக்கு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டதோ அன்னிலிருந்து தான் ஒரு மறுமலர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. அந்த அரபிக்கில் இருந்த வரைக்கும் அது வந்து மற்றவங்களுக்கு தெரியாத பாஷையா இருந்த வரைக்கும் அது வந்து ஏதோ நம்மளும் பிறவிலே இஸ்லாமியா பிறந்தவனா கூட ஆலிம் சொல்றது தான் கரெக்டு, இமாம் சொல்றது தான் கரெக்டுன்ற மாதிரி இருந்தது. தமிழில் மொழிபெயர்ப்பான பிறகு நமக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வந்து இது இப்படி கிடையாது, எல்லாம் இப்படி சொல்லியிருக்கிறானே அப்படி சொல்லியிருக்கிறானே அப்படின்ற மாதிரி. அப்போ அதுக்கு முன்னாடி அவுலியாக்கள் எல்லாம் மீடியேட்டரு அப்படி மீடியேட்டர் எல்லாம் இருந்தது. அதுக்கு முன்னாடி அரபி தெரியாததுக்கு முன்னாடி தமிழை படிச்ச உடனே நபியே என் அடியார் உம்மை பற்றி என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நான் அருகில் இருக்கிறேன், பிரார்த்திப்பவரின் பிரார்த்தனைக்கு பதில் அளிக்கிறேன் தான். அப்போ நோ மீடியேட்டர்ன்றதை நம்ம குரான் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கினா அந்த ஆவலியாக்கெல்லாம் சரி தூக்கி குப்பையில போடு, அந்த தாயத்தை தூக்கி குப்பையில போடு, சந்தன கூட்டை தூக்கி அடுப்புல போடுன்ற அளவுக்கு நமக்கு வந்திருக்கும். வந்த பிறகு இப்போ நமக்கு என்னன்னா இப்போ இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்த பிறகு நமக்குள்ள ஒரு அன்பு, அந்த இஸ்லாமியர்கள்னா ஏன் ஒருத்தன் கூப்பிட்டா என்னை கூப்பிட்டான், ஷிப்லி ஷிப்லின்னு ஒரு நண்பர், அவர் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காரு, போய் அந்த கூட்டத்திலேயே போய் சேர்ந்தார். குளிக்கூட மாட்டானுங்களே, தப்பா நினச்சிக்காங்கப்பா, குளிக்கூட மாட்டானுங்களே, குளிக்காத சென்ட்டு போடுவானுங்களா அவனுங்க அப்படின்னாரு. அது ஒரு கூட்டம் இருக்கு. அதாவது எங்கள் வீட்டு அந்த பல்லாவரத்தில் ஒரு முஸ்லீம் ஏரியாவை தான் கடந்து வீட்டுக்கு போவோம். தர்கான்னு ஒரு நேரம் தர்கா காலனி.
தர்கா காலனி.
கிட்டத்தட்ட அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு 500-600 வீடுகள் இருக்கு. அந்த 500-600 வீடுகளையும் சுத்தத்தை பார்க்க முடியாது, கண்டிப்பாக பார்க்க முடியாது. அது வந்து ஒரு புடவையில ஸ்க்ரீன் ஒன்று தொங்கும், கிழிஞ்சி அந்த பக்கத்துலேயே அந்த கழுவி விடுவாங்க, அது போடுவாங்க. நல்லா சுத்தத்தை பற்றி ரொம்ப எச்சரிக்கிறான், சுத்தமாக இருக்கணும்ன்றான், எல்லா விஷயத்துலையும் சுத்தமாக இருக்கணும்ன்றான். மைத்தை கூட அப்படியே கொண்டு அடக்கம் பண்ணாதடா, அதை வந்து அதுக்கு உண்டான கிளாஸ் போன வாரம் ரெண்டு மணி நேரம் கிளாஸ் நடந்தது. ஒரு மைத்தை எப்படி கழுவி அவங்களுக்கு எப்படி அந்த கஃன் துணி கட்டணும், இந்த பல்லாவரத்தில் டிஎன்டிஜே உடைய கிளாஸ் நடந்தது.
எங்கே போனீங்க? இங்கேயும் நடந்திருக்கா?
அது போனோம். அப்போ பார்க்கும்போது ஒரு ஆச்சரியம். அந்த ஆச்சரியம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு பாடியை எழுப்புவார், லாசர் என்ற பாடியை. அவன் அந்த கஃன் துணியோட தான் வெளியே வந்து வரான். அது ஏற்கனவே ஃபிலிம் காமிச்சிருக்கிறானுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டை கட்டி, ஜேம்ஸ் செத்தாருன்னா டை கட்டி சூட்டை போட்டு ஷூவை போட்டு சாக்ஸை போட்டு அடக்கம் பண்ணுறானுங்க. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எழுப்பும்போது இவங்களே படம் எடுத்து காட்டுறானுங்க, அந்த கஃன் கிட்டோடு வெளியே வரான் அந்த பாடி. அப்போது நான் நினச்சேன், நான் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 மாசமா ஒரு அரபிக் கிளாஸ் போயிட்டு இருந்தேன். ஆரிஃப் நான் ஒரு எம்காம் எம்ஃபில், அவர் போன மாதம் இது போன வாரம் தான் மைத் ஆகிட்டார்.
அவர் வந்து ரொம்ப 45 வயசு தான், சரியான அறிவான ஒரு மனுஷன். அப்போ ஒரு ஹதீஸ் எனக்கு ஞாபகம் வந்தது, கியாமத் நாள் நெருக்கத்துல அறிவாளிகள்லாம் நல்லா கைப்பற்றுவான்ட்டு ஒரு ஹதீஸ் இருக்கு. ஒருவேளை கியாமத் நாளுடைய அடையாளமா என்னவோ இப்படிப்பட்ட அறிவாளிகள்லாம் போய் சேர்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ குரான் தெரிஞ்சுக்க வேண்டியதான், குரான் பழக வேண்டியதான், இதுதான் முக்கியம். குரான் தெரிஞ்சே ஆகணும், குரான் வந்து படிச்சே ஆகணும். முள்ள முள்ளமாக நம்ம அவங்கள கவர் பண்ணிடலாம். நமக்கிடையே ஒரு அன்பு பாசம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம் வந்து அல்லாஹ் ஏக இறைவன், அல்லாஹ் ஏத்துங்கன்னு தான் நம்ம சொல்றோமே தவிர அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்கள் என்ன அதை நம்ம சொல்றோமா? கிறிஸ்தவன் சொல்றான், அதனாலதான் அவன் வந்து கவர் பண்றான். தாயில வந்து தப்பா நினைச்ச கூடாது, மிக சிறந்த தாய் வந்து கிறிஸ்டியன் தான். அவன் உட்கார்ந்தான்னா தூக்கின்னு வந்துடுவான் ஆளை. ஏன் அப்படின்னா அவனுடைய தாவா வந்து அவ்வளோ ஒரு இதயத்தை அடிச்சு நொறுக்கிறதா இருக்கும். கேட்டா சொல்லும், அந்த ஒரு பெண் சொல்லும், என் கணவர் ரொம்ப குடிகாரா இருந்தார், ஐயோ நான் குடும்பத்தை 2 பெண் பிள்ளைகளை வச்சு நடு ரோட்டுக்கு வந்துருவோமோன்னு ஒரு நிலைமை இருந்தது. ரொம்ப கண்ணீர் கவலை, கண்ணீர் கவலை, குடி குடி குடி, இரவு நேரம் எப்போ வருதுன்னு இருக்கும். வந்து குடிச்சிட்டு வந்து உதைப்போம், ஓன்னு சத்தம், பிள்ளைங்க ஓடும், நான் ஓடும், எப்படியா இருக்குது. ஒரு பாஸ்டர் வந்தார், ஜெபிச்சார். அப்படின்னும் போது என்ன ஆயிரும் அவங்களுக்கு, ஓ நம்மளும் அப்படி போனோம்னா நம்ம கணவரும் குடிச்சிட்டு இருக்கிறாரு, நம்ம கணவரும் உதைக்கிறாரு, சரி ஒருவேளை கிறிஸ்தவம். ஸோ நம்ம வாழ்க்கையில செய்த இறைவனுடைய அற்புதங்கள் எவ்வளோ, என்னுடைய வாழ்க்கையிலலாம் அல்லாஹ் ரொம்ப மிகப்பெரிய அற்புதங்கள் நான் செஞ்சுக்கிறார். நான் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் அல்லாஹ்வுடைய கிருபை இரக்கம். நான் என்னைக்கோ அழிந்து போயிருக்கேன்னு மண்ணோடு மண்ணா மக்கி போயிருக்கேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக வச்சிருக்கான் அல்லாஹ். அது என்ன காரணம்ன்றது அவன் மறைவானவற்றை அவனே அறிபவன். அப்படிப்பட்ட முதல்ல நமக்கு செய்த அற்புதங்கள் என்ன, நமக்கு என்ன செஞ்சா அல்லாஹ் வாழ்க்கையில, அதை வந்து நம்ம நண்பர்களுக்கு சரி. நீ வந்து ஒருத்தன் ஒரு தாவா பண்ணும்போது ஒருத்தன் சொன்ன, ஒரு கிறிஸ்டியன் பையன், ஒரு ஸ்டூடெண்ட் மாட்டினான், எனக்கு இயேசு கிறிஸ்து கிட்டே நான் ஜெபம் பண்றேன், எனக்கு இயேசு கிறிஸ்து எல்லாமே செய்யறாரு, அதுக்கு நான் ஏன் இஸ்லாத்துக்கு வரணும், நான் ஏன் வரணுங்க சொல்லுங்க அப்படின்றான். அப்ப நான் சொன்னேன், போன வாரம் டிவியை பார்த்து எப்பான்னு பார்த்தேனே அப்படின்னா, ஒரு பொம்பளை இந்த மாதிரி நித்யானந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு 17 வருஷத்துக்கு இடுப்பு வலி சரியா போச்சுன்னு சொல்றான். நித்யானந்தா கூட நிறைய பேர் நிறைய செய்யறாருன்னு சொல்றாங்க. திருப்பதி மலைக்கு போயிட்டு கல்யாணம் ஆயிடுச்சு என் பொண்ணுக்குன்றான் ஒருத்தன். மேல்மருவத்தூர் அங்க பிரதட்சணை செஞ்ச ஆதிபராசக்திக்கு சரியாயிடுச்சுன்றான். ஸோ இறைவன் தான் படைத்த மக்களுக்கு அவனுடைய அருட்கொடைகளை வழங்கிக்கிட்டு தான் இருக்கான். அவன் யாரா இருந்தாலும் சரி, அது அவனுடைய தீர்ப்பு வந்து மறுமை நாள்ல. அது வரைக்கும் சில விஷயங்களை அது யாருன்னு கண்டுபிடிக்கணும். இந்த நன்மை யாரால கிடைக்குது நமக்கு, அதுதான் நமக்கு ஆராய்ச்சி. நமக்கு நன்மை கிடைக்குது, உனக்கு நன்மை கிடைக்குது, முருகனுக்கு நன்மை கிடைக்குது, வெங்கடேசனுக்கு நன்மை கிடைக்குது, பீட்டருக்கு நன்மை கிடைக்குது, அபுபக்கருக்கு நன்மை கிடைக்குது. ஆனா இந்த நன்மை எங்கிருந்து வருது, யாரால வருது அப்படின்றத கண்டுபிடிச்சுன்னா நமக்கு செய்த அற்புதங்களையும் ஒன்று சொல்லி தாவா பண்ணுங்க, உங்களுடைய அன்பை தெரிவிச்சுங்க. இஸ்லாமியர்கள்னாவே ஒரு அவங்க கொடூரமானவர்கள் அப்படின்ற இல்லாம ஒரு கண்ணோட்டத்துல உருவாக்காம நம்ம அன்பா இப்ப பழகின போது தெரிஞ்சு போச்சு எனக்கு. சரியா பழகும் போது இஸ்லாமுடைய அன்புல தான் நாங்கள் வந்து இன்னும் கட்டப்பட்டிருக்கோம் சில பேருடைய அன்பால். அதனால கிறிஸ்தவத்தில் அந்த மாதிரி அன்பை பார்க்கவே முடியாது. எந்த குடும்பம் எப்படி போனால் என்ன, கிறிஸ்தவத்தில் ஒரு சட்டம் கிடையாது, ஷரியத் கிடையாது, லா அண்ட் ஆர்டர் எதுவுமே கிடையாது. அவன் இஷ்டத்துக்கு போவான், இஷ்டத்துக்கு உட்காருவான், இஷ்டத்துக்கு ப்ரேயர் பண்ணுவான், நின்றுன்னு பண்ணுவான், படுத்துன்னு பண்ணுவான், குளிச்சுட்டு பண்ணுவான், குளிக்காமல் பண்ணுவான், எப்படி எப்படியோ பண்ணிட்டு போவான். கேட்டால் உளையான சேற்றுலேருந்து வாரி அணைக்கிற ஒரு கர்த்தர்னு என்னைக்கு வரைக்கும் சேத்துல தான் இருப்பான் அவன். ஆனால் நம்மளுக்கு அப்படி இல்லை. நமக்கு வந்து சில சட்டங்கள் விதை போடும்போது நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னாலும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். தாவா பண்ணுற வரைக்கும் இன்னொருத்தர்கிட்ட பேசுகிற அளவுக்கு ஒரு நாலேஜ் வளர்த்துக்கிட்டு ஒரு அன்புலையும் நமக்கு அல்லாஹ் செய்த அருட்கொடைகளை அவங்க மத்தியில் எடுத்து வச்சு தாவா பண்ணோம்னா நமக்கு இன்னும் நல்ல தாயத்தா வரலான்ற ஒரு எனக்கு
ஆ வர
அழைக்கின்றது அழைக்கின்றது இனிய இஸ்லாம் அழைக்கின்றது, அழைக்கின்றது அழைக்கின்றது இனிய இஸ்லாம் அழைக்கின்றது, இனிய இஸ்லாம் அழைக்கின்றது. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோம் அல்லாஹ் உன்னை அழைக்கின்றான். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ் உன்னை அழைக்கின்றான். வாசற்படியில் வந்து நின்று கதவை தட்டி அழைக்கின்றான். வாசற்படியில் வந்து நின்று கதவை தட்டி அழைக்கின்றான். தாழ் திறவாய்வும் இதயத்தை, தாழ் திறவாய்வும் இதயத்தை கண்டிடுவாய் புது உதயத்தை, பூரண அழகை பெற்றிடுவாய், நீ பூரண அழகை பெற்றிடுவாய். அழைக்கின்றது அழைக்கின்றது இனிய இஸ்லாம் அழைக்கின்றது, இனிய இஸ்லாம் அழைக்கின்றது. ஒரு லைன் தான் பாடலாம்.
இது 10.
Allahu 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 Allah Allahu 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 Allah.